Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான காரசாரமான மட்டன் உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மட்டன் உருளைக்கிழங்கு வறுவல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
மட்டன் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன இருபது சின்ன வெங்காயம், நறுக்கி வச்சிருக்கிற ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. அதுக்கப்புறமா இதில் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மட்டன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் சேர்த்து சுத்தம் பண்ணி வச்சுருந்த மட்டன் சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன். மட்டன் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலா மட்டன் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும், வதக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான மட்டன் வறுவல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த மட்டன் வறுவல். குயிக்காக ஒரு மட்டன் வறுவல் செய்யணும்னா கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். மட்டன் மசாலா தூள் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் மட்டன் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாதான் மட்டன் வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். மட்டன் நல்லா வெந்து வரட்டும். திறந்து பார்த்துடலாம். நம்ம சேர்த்த மட்டன்லாம் நல்லா வெந்து தண்ணியும் வந்து பாதி அளவுக்கு சுண்டி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மட்டனோட உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. உருளைக்கிழங்கு மட்டன் ரெண்டுமே சேர்ந்து நல்லா கலந்து வெந்து வரட்டும். உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் சோம்பு விழுது சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து விழுது அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கலாம். ஆனால் வறுவல்ன்றனால இன்னும் நல்லா ட்ரை ஆகி வரட்டும்.
நம்ம சேர்த்த மட்டன் உருளைக்கிழங்கு ரெண்டுமே சேர்ந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கு இந்த மட்டன் வறுவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மட்டன் உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான மட்டன் உருளைக்கிழங்கு வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.